நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கு ஸ்ரீ சக்தி. இந்த ஸ்ரீ சக்தியில் ட்ரா நம்பர் நானூற்றி நாற்பத்தி நாலு. இந்த நானூற்றி நாற்பத்தி நாலில் ஒரு நாள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. இன்றைய கணக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்றைய கணக்கில் என்ன வந்துச்சுங்கிறதையும் பார்த்துடலாம். சஞ்சீவி ஆல் போர்டுக்கு அஞ்சு ஒன்று கொடுத்துருக்காரு. ஒன்றுங்கிறது நமக்கு பிசிக்கு டபுள்ஸ் பாஸ் ஆகிருக்கு. சஞ்சீவிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே போல் வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களும் உங்களுடைய கணக்கில் என்ன வருது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நண்பர்களே. நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இன்றைய கணக்கில் நமக்கு என்ன வருது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இதை பாருங்கள், நேற்றைக்கு வந்த கணக்கில் ஜீரோ முப்பத்தஞ்சு, அது வந்து இந்த ஐநூற்றி மூணு அப்படிங்கிற நம்பர்லேருந்து வந்திருக்கு. அது ஸ்ரீசக்தியிலேருந்து தான் வந்தது. ஓகேங்களா? அதுலேருந்து அப்படியே பிறண்டு ஜீரோ முப்பத்தஞ்சாக வந்திருக்கு. அதே போல் நேற்றைக்கு வந்த கணக்கு இங்கே பாருங்கள், டபுள்ஸுங்கிறது எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வந்து எண்ணூற்றி பதினொன்று அப்படின்னு வந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்தது நமக்கு இன்றைய கணக்கில் இதை எடுக்கலாம். அதே போல் ஒரு பவர் உள்ள கணக்கு எடுத்துக்கலாம். நூற்றி அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற கணக்கில் நமக்கு இன்றைக்கு இதில் ஒரு கணக்கு எடுத்துடலாம். இது அமைப்பு உங்களுக்கு பார்த்துக்குங்க. இதில் டோட்டலாக ஒவ்வொரு நம்பர் அப்படியே அப்படியே வந்திருக்கு. இதில் மூணு நம்பர் அப்படியே வந்திருந்தாலும் இதில் ஒரு ஏ போர்டுக்குள்ள அஞ்சை பாருங்கள், அது சி போர்டுக்கு ஒரு நம்பர். அதே போல் இந்த நம்பரில் பாருங்கள், எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுலேயும் ஒரு நம்பர் எட்டு. ஓகேங்களா? அந்த ஏ போர்டுக்கு உள்ள நம்பர் அப்படியே வந்திருக்கு. அடுத்தது பார்க்கும்போது நமக்கு இன்றைய கணக்கில் இந்த ஒன்றுங்கிறது ஏ போர்டுக்கு உள்ள ஒன்று வந்திருக்கு. டோட்டலாக இதில் ஒன்று ஒன்று இருக்குது. ஓகேங்களா? ஒன்றுங்கிறது அனைத்து நம்பர்லேயும் ஒரு நம்பர் ஒன்று இருக்குது. ஆனால் இந்த கணக்குன்னு பார்க்கும்போது டோட்டலாக நூற்றி அறுபத்தி ஒன்பதில் இந்த மூணு நம்பருக்குமே ஒரு பவர் மூணு ஒன்று வரும். ஓகேங்களா? இந்த நம்பருக்கு டோட்டலாக ஒரு நம்பர் மூணு. அப்படி பார்க்கும்போது பதிமூணு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. இந்த பதிமூணுங்கிறது ஏபிபிசி ஏசிக்கு மூணுக்குமே ட்ரை பண்ணி பாருங்கள் நம்பர்களே. பதிமூணு முப்பத்தி ஒன்று அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏபிபிசி ஏசிக்கு பதிமூணு முப்பத்தி ஒன்று, இதில் ஏபி பிசி ஏசி இந்த மூணு நம்பருக்கும் நமக்கு ஜோடி நம்பர் ஒரு நம்பர் இருக்குது. முப்பத்தி ஒன்று பதிமூணு அப்படிங்கிற நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இன்னொரு நம்பர் சேர்த்து அடுத்தது நம்ம மூணு நம்பரை ஒரு நம்பர் எடுத்தோம்னா ஒன்று ஒரு நம்பர் மீண்டும் வர வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது இன்னொரு கணக்கை பார்த்துடலாம். இந்த கணக்கை செக் பண்ணிக்கிங்க. இந்த ஒன்பதுங்கிறத பாருங்கள். அடுத்தது இந்த இரநூத்தி எழுபத்தி நாலு அப்படின்னு வந்திருக்கு. அதே போல் அடுத்து ஒன்பதுன்னு வரும்போது இது நாலாவது நம்பர்.
ஓகேங்களா? நாலு நம்பருக்கு உள்ள நம்பர் பார்க்கும்போது ஒன்பது அதுக்கு கீழே அப்படியே வந்திருக்கு பாருங்கள். அந்த இரநூத்தி எழுபத்தி நாலுங்கிறது இரநூத்தி நாற்பத்தி ஏழாக வந்திருக்கு. அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இந்த அமைப்பு அடுத்தது எப்படி வந்திருக்குன்னு பார்க்கும்போது செக் பண்ணும்போது இந்த அமைப்பு வந்திருக்கு. ஓகேங்களா? அதே ஒன்பது வந்திருக்கு, ஆனால் அதுக்கு கீழே நானூற்றி எண்பத்தி அஞ்சு அப்படின்னு வந்திருக்கு. ஓகேங்களா? அதே போல் நேற்றைய கணக்குலேயும் போன வார கணக்குலேயும் நமக்கு ஸ்ரீசக்தியில் இந்த அமைப்பு இருக்குது, ஒன்பதுன்னு வந்திருக்கு. அடுத்தது நம்ம இந்த நானூற்றி எண்பத்தஞ்சு அப்படிங்கிறத பரட்டி வைக்கணும். ஓகேங்களா? அந்த நானூற்றி எண்பத்தஞ்சு ஒருத்தர் போய் வந்திருக்கு, முழுசாகவும் வந்திருக்கு. ஓகேங்களா? மீண்டும் இந்த நம்பர் வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த அமைப்புன்னு பார்க்கும்போது அது டோட்டலாகவே பார்த்துக்குங்க அப்படியே. ஓகேங்களா? அந்த நாலாவது நம்பர் ஒன்பதுன்னு வரும்போது இந்த அமைப்பு அதே போலவே வந்திருக்கு. இதுக்காக தான் இந்த அமைப்பை கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே நானூற்றி எண்பத்தஞ்சுங்கிறது முழுசாகவும் வந்திருக்கு, ரெண்டு தடவை வந்திருக்கு. ஆனால் மூணாவது தடவை நமக்கு வரும்போது இது பிறண்டு வர வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். பரட்டி கொடுக்கும்போது ஐநூற்றி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர், ஏன்னா அதே போல் தான் இதுவும் பிறண்டு வந்திருக்கு. இதை பார்த்துக்குங்க. இரநூத்தி எழுபத்தி நாலு அப்படிங்கிறது இரநூத்தி நாற்பத்தி ஏழாக வந்திருக்கு. அப்படியே பிசிக்கு பன்னெண்டு வந்திருக்கு. ஓகேங்களா? அதே போல் இதில் ஏபிக்கு பற்றி கொடுத்துருக்கேன். இந்த கணக்கில் ஏபிக்கு பற்றி கொடுத்துருக்கேன். அதே அமைப்பில் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில். ஓகேங்களா? இது டோட்டலாகவே பாக்ஸாக கொடுக்குறேன். இதில் இதே அமைப்பு வரும் அப்படிங்கிற நம்பிக்கைக்காக இதை கொடுத்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. ஐநூற்றி நாற்பத்தெட்டு பாக்ஸாக கொடுத்துருக்கேன். இதில் எப்படி வேணாலும் பன்னெண்டு வர வாய்ப்பு இருக்குது. என்னுடைய அமைப்புக்கு இந்த அமைப்பு கரெக்டாக இருக்கும். ஐநூற்றி நாற்பத்தெட்டு அப்படின்னு ஏபிக்கு உள்ள நம்பர் பற்றி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஆனால் எட்டு சி போர்டுக்கு வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில். ஓகேங்களா? அஞ்சுன்னு வந்தால் நாற்பத்தஞ்சு அப்படின்னு வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு அப்படின்னு வரலாம். செட் ஆகும் அப்படிங்கிற கணக்கில் கொடுத்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம எப்போதும் எடுக்கிற போல் அடுத்தடுத்த நம்பரையும் எடுத்துடலாம். இதில் பதிமூணுன்னு கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு இன்னொரு நம்பர் சேர்த்தோம்னா இதில் பாக்ஸு போட்டு இதில் ஒரு நம்பர் எடுத்துடலாம். ஓகேங்களா? இது பதிமூணு முப்பத்தி ஒன்று அப்படிங்கிறது பிசிக்கு ஒரு நம்பர் கொடுத்துப்போம். இதில் வந்து ஒரு ஒன்பது ஒன்று எடுத்துக்கலாம். தொள்ளாயிரத்தி பதிமூணு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. இதில் பி போர்டுக்கு அதே இந்த ஒன்பதை வச்சு ஒன்று மூணு இது வந்து இந்த கணக்கில் நம்ம பற்றி கொடுக்குற நம்பர். ஓகேங்களா? இந்த நம்பரில் நம்ம பற்றி கொடுக்குற நம்பரு தொள்ளாயிரத்தி பதிமூணு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று, அதே போல் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, நூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற கணக்குக்கு இந்த நாலு நம்பர் கொடுத்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள் நம்பர்களே. இன்றைய கணக்குன்னு பார்க்கும்போது சிம்பிளான கணக்காகவே கொடுத்தாச்சு. இதில் உங்களுக்கு எப்படி வருது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ரெகுலராக உங்களுடைய கணிப்பு என்ன வருதுங்கிறதையும் சொல்லுங்கள் நண்பர்களே, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இன்றைய கணக்கு இது வரைக்கும் வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னே ஒரு லைக் போட்டு வீடியோ பாருங்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு வெற்றி கணிப்புடன் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.